வெரி குட் ஹியூமன் பீயிங் ரொம்ப பண்பான மனிதர் அன்பான மனிதர் அதனாலே ரொம்ப நாள் சினிமா கிடைக்கல சினிமா இந்த சினிமாவில் நிறைய ரொம்ப தேவையில்லாமல் நல்ல பேர் இருக்கும் நல்லவங்க இருப்பாங்க ஆக்சுவலாக அது மீரா கதிர மாதிரி விஷயம் ரொம்ப ஹானஸ்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு இன்னசென்ஸு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க ஸோ அதனால் ஆக்சுவலி எனக்கு முன்னாடி வெட்டிமான்னுக்கு முந்தி அஜன் பால சினிமா எடுத்துருக்கோம் பட் லைஃப் இஸ் ஆல்வேஸ் இட் ஆஸ் இட்ஸ் ஓன் பிளான் ஸோ நீங்கள் கற்றுக்காரு அதில் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இல்லை ராஜா அப்பாவை அவர் இன்க்ளூட் தான் நான் வந்து உள்ளே வந்து உட்காந்துருக்கும்போது பாட்டு கேட்டேன் அது சில இடங்களில் அவர் ஏன் ராஜான்னு சொல்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சுட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராமரி ஃப்ரேசஸ்ஸு செவின்னு வந்து எப்பயுமே சொல்லுவார் நாங்கள் சினிமா ட்ரை பண்ணும்போது ஒரு பெரிய பானையில் தான் சாப்பாடாக்கி நாங்கள் ஒரு மணிக்கு வருவோம் பசியோடு நாங்கள் பசியோடு ஒரு மணிக்கெலாம் படுத்துருவோம் ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து எட்டி உதச்சி எழுப்பி டேய் சமயம் சொல்லுவார் எங்கள் அண்ணான்னு சொல்லிட்டு கண்களை கண்கலைங்கு சீமான் சார் பற்றி பேசியிருக்காரு ரொம்ப சந்தோஷம் சார் ரொம்ப நன்றி சார் உங்களை உங்களை சொன்னபோதெல்லாம் செலியனும் சரி நண்பர்கள் நான் பார்த்துருக்கேன் இயற்கை உங்களை பத்திரமாக பார்த்துக்கணும் கேட்க ப்ரொடியூசர் வரும்போது சொன்னார் நட்பு அப்படின்னாரு வேறு வேறு துறைகளில் நட்பு இருக்கான்னு தெரியல ஆனால் சினிமா துறை மாதிரி நட்பை போற்ற ஒரு துறை உலகத்தில் இருந்து சினிமாக்கள் கதைகள் சொல்கிறது அதன் அது ஒரு தனி அது சமூகத்திற்காக ஒரு பெரிய சம்பாசனை சமூகத்தோடு பேசணும் நான் கண்டறிந்த விஷயங்களை சமூகத்துக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு ஃபில் மேக்கருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ஒரு பெஸ்ட்டு விஷயத்தை நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்த பணத்தை ஒரு நல்ல விஷயத்துக்கு மக்கள்கிட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ப்ரொடியூசர் பார்வை ஒரு நடிகன் வந்து நடிகரும் நடிகையும் நாங்கள் அந்த ஒரு கலை படைப்பை நாங்கள் எப்படி நேசிக்கிறோம் அந்த கலை படைப்பில் அந்த பத நாங்கள் மாறி நம்ம மக்கள்கிட்ட போய் சேருவோம் ஸோ நீங்கள் சினிமா பக்கத்தில் எந்த ஆஸ்பெக்டில் பார்த்தாலும் ஒரு கிரேட்டர் குட்டாவே நான் அதுக்குள்ளே ஒரு எக்ஸ்ட்ரானரி விஷயம் என்னென்னா அவருடைய நட்பு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் நம்ம வெளியே உட்காந்து காசில் பேசிடுவோம் அவனை பிடிக்காதுன்னு சொல்லிடுவோம் இல்லை ஒரு மேடையில் சரிச்சுருவோம் ஆனால் அவங்களுடைய ஒர்க்கை அந்த நட்பை எப்பவுமே விட்டுக் கொடுக்காது அவங்க அது தான் பேசுவாங்க ஏய் எனக்கு அவர் பிடிக்காதுப்பா ஆனால் அவன் பயங்கரமான ஃபில் மேக்கர் ஏன் எனக்கு ஒரு பிடிக்காத நல்ல படம் மட்டும் எடுத்தான்னு சொல்லுவான் ஸோ சினிமா வந்து ஒரு பெரிய நட்பு சமுத்திரம் எனக்கும் அஜய் பாலாவுக்கும் அந்த மாதிரி நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படி ஒரு நட்பு இருந்ததுனால தான் வெற்றிமாற வந்து அஜயின் பாலாவை கூடவே வச்சுக்கிட்டு வெற்றிமாறுன்னு திறந்த அந்த நூலகத்துக்கு ஒரு படிப்பாளையும் ஒரு பண்பாளனையும் ஒரு உண்மையாக இருக்கிற ஒரு மனிதனையும் வந்து அதை பார்த்துக்க சொல்லி வெற்றி அஜயன் பாலாவை வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பொறுப்புன்னு நினைக்கிறேன் நிமிஷம் ஸோ இந்த திரைப்படம் ரொம்ப முக்கியமான திரைப்படம் அப்பா வந்திருக்காரு கங்கன் அப்பா நான் அவர் தான் ரீசெண்டாக அவர் கூட இருந்து ஒரு ஒரு முழு நாள் அவர் கூட இருந்த ஒரு ஒரு பேரனுபவம் எனக்கு கிடச்சிது ஒரு பெரிய பாலி ஐ திங்க் நேம் என்ன திங்க் இன் சிமா ஈ அவருடைய நட்பு கிடச்சது எனக்கு பெரிய இந்த இயற்கையை கொடுத்த வாரேன்னு நினைக்கிறேன் அப்படி நீங்கள் பேசும்போது வந்து புடியூஷர் சார் வந்து பேசினாரு ஒரு நாள் மனநிலை மருத்துவம் தான் ஒரு கதாசரினம் ஒரு சமூகத்தின் மனநிலை மருத்துவம் ஒரு சினிமா எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நல்ல சிலேமே கதை வந்து ஒரு நல்ல கதை வந்து ஒரு தெரப்பி கதைகள் எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா ஒரு சமூகத்திற்கு தெரபி எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது எப்படி வாழணும் எப்படி பிரச்சனைகள் வரும்போது வந்து கலந்து வரணும் அப்படின்றத ஒரு சமூகத்திற்காக ஒரு எழுத்தாளும் இந்த வாழ்நாள் மறந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான் நிறைய பேர் சில இல்லை குடிக்குள்ளே போய் ஒழிஞ்சிடுவாங்க அதுக்கு கூட அதுதான் ஏன்னா அது அந்த கவனம் அதுக்குள்ளேயே இருக்கணும் அது அப்படின்ற மாதிரி கூட சில டைம் தன்னை மாய்ச்சிக்கிட்டு சமூகத்திற்காக ஒரு தெரப்பிஸ்ட்டாக தெரப்பிஸ்ட்டு வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கிறதே கிடையாது அது ஸ்டார்ட் ஃப்ரம் ஃப்ராய்டு எடுத்துக்கிட்டால் கூட லக்கானை எடுத்துக்கிட்டால் கூட யாருடைய ஒரு கிரேட் தெரப்பிஸ்ட் வந்து ஹாப்பியாக இருந்தது இல்லை ஏன்னா அந்த ஹாப்பினஸ் எல்லாம் எப்படி சமூகம் ஹாப்பியாக இருக்குன்றதுக்காக அவன் தன் வாழ்நாண்ட ஒரு மெழுங்குவத்தி போல எரித்துக்கிட்டு அவங்க வந்து சமூகத்தை பத்திரமா பார்த்துக்கலாம் ஸோ நீங்கள் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராக வந்தது இட் இஸ் நாட் அந்த ஐரீ சார் இட் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் சர்க்கு இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு ஈவெண்ட்டு அப்புறம் நான் இப்போ ஒரு படத்தை பார்க்கும்போது இப்போ முப்பது வருஷம் சினிமாவில் இருந்த பிறகு ஒரு விஷயத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறேன் அதையும் நான் நேஷ்னல் டேரக்டர் சொல்லிக்கிறேன் நேற்று கூட அதை பற்றி பேசினா அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஃப்யூச்சர் சினிமா ஃபில் மேக்கர்ஸ் ஆர் பீப்புள் ஹூ வாண்ட் டு இன்வெஸ்ட் த டைம் அண்ட் மணி இன் சினிமா ட்ரையாங்கல் தெரியும் எல்லோரும் முக்கோணம் அந்த முக்கோணத்தில் அஞ்சு வகையான முக்கோணங்கள் இருக்குது ஐசாஸ் எஸ் அப்படி இப்படி நிறையா இருக்குது அதில் ஈக்குவலைட்டரல் ட்ரையாங்கிள் ஒன்று இருக்குது அதாவது மூன்று பக்கமும் ஒரே அளவு உள்ள ட்ரையாங்கிள் மூன்று பக்கம் ஒரு சினிமான்றது ஒரு ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்னு ஆரம்பிக்கிறேன் ஒரு சினிமா விஷனில் இருந்து ஆரம்பிக்கிறது ஒரு கலை எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அதுதான் கதாசிரியம் அவங்க கூட கஷ்டம் டேரக்டர் இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த சினிமா அது ஆர்ட்டு அதுக்கப்புறம் சினிமா ரைட் டெக்னீஷியன்ஸ்கிட்ட சூஸ் பண்ணுறோம் அந்த விஷயனை வந்து எப்படி அதை வந்து நம்ம வந்து உருவாக்குறது அப்படின்றது ரைட் டெக்னீஷியன் செவியின் போன்ற இல்லை லாலுடைய சிவாஜி இளையராஜா போல் அல்லது இந்த ஸ்ரீகர் பிரசாத் போல் இளையராஜா போல் ஒரு டெக்னிஷியிட்ட கொடுப்போம் அந்த செகண்ட் அந்த ட்ரானுடைய பக்கம் வந்து கிராஃப்டு அந்த மூன்றாவது பக்கம் இந்த ரெண்டையும் பாசிபிள் ஆகிற ப்ரொடியூசர்ஸ் அதாவது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச படம் ஒரு சினிமா அந்த மூன்று பக்கமும் சரியான ஒரு லக்னம் கலைப்படைப்பு மட்டுமே முதன்மையாக இருந்து அது போனால் அது ஒரு சினிமா ஆகிடும் அது பாராட்டப்படும் ஆனால் வந்து அது அந்த தேவையை வந்து அது வந்து அந்த அந்த இரண்டு பக்கம் இருக்க தேவையாக அது அது பூர்த்தி செய்யல கிராஃப்ட்டு மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அது வந்து அடுத்த ரெண்டு பக்கங்களும் தேவையில்லாமல் பெறுவோம் வெறும் வணிகம் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அது ஒரு நாளாந்திர படைப்பாக மாறுகிறது இந்த மூன்று பக்கங்களும் அது சரியாக இருக்கும்போது அது அதோட எக்ஸ்ட்ராங்ரி ஒரு எக்ஸ்ட்ராங்ரி படமாக அது மாறுது அது ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அது இதை வந்து கொஞ்சம் அது என்ன காரணம் நாங்கள் சினிமாக்கு